Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படங்கள். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நீரும் நெருப்பும், எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை சென்ட்ரலில் எண்பது நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஒரு தாய் மக்கள், எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் அறுபது நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சங்கே முழங்கு, எம்.ஜி.ஆர் லட்சுமி நடித்த படம், ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் எழுபத்தைந்து நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ராமன் தேடிய சீதை, எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் தொண்ணூறு நாட்கள் வரை ஓடி நூறு நாட்கள் ஓடாமல் தோல்வி அடைந்தது. அடுத்து நான் ஏன் பிறந்தேன், எம்.ஜி.ஆர் கே ஆர் விஜயா நடித்த படம், எம் கிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை தங்கம் தியேட்டரில் எழுபத்தைந்து நாள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து அன்னமிட்ட கை, எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், எம் கிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படம் அறுபது நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பட்டிக்காட்டு பொன்னையா, எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், பி எஸ் ரங்கா இயக்கிய படம். இந்த படம் மதுரை அலங்கார் தியேட்டரில் எழுபத்தி ஐந்து நாள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நாளை நமதே, எம்.ஜி.ஆர் லதா நடித்த படம், கே எஸ் சேதுமாதவன் இயக்கிய படம். இந்த படம் எழுபத்தைந்து நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் உழைக்கும் கரங்கள், எம்.ஜி.ஆர் லதா நடித்த படம், கே சங்கர் இயக்கிய படம். இந்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஊருக்கு உழைப்பவன், எம்.ஜி.ஆர் வாணிஸ்ரீ நடித்த படம், எம் கிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படம் எழுபத்தைந்து நாள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவரத்னம், எம்.ஜி.ஆர் லதா நடித்த படம், ஏ பி நாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் அறுபது நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், எம்.ஜி.ஆர் லதா நடித்த படம், எம்ஜிஆரை இயக்கிய படம். இந்த படம் எழுபத்தைந்து நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. ஆக இந்த பனிரெண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு மேல் வெளிவந்து எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.